நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதில் இருக்க நெக்பே டிசைன் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பி ரேட் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னா ஃபோன்பே பண்ணிவிட்டு ஃபோன்பேயோட ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்கள் அட்ரஸும் அனுப்புனீங்கன்னா அடுத்த ஓரிரு தினங்களில் உங்கள் வீட்டுக்கு கொரியர் வந்துடுங்க. இந்த கொரியர் உங்களுக்கு வந்து சேர்கிற வரைக்கும் முழு பொறுப்பு என்னோடதுங்க. இடையில் ஏற்படும் சேதாரங்கள் அனைத்திற்கும் நானே பொறுப்புங்க. உங்கள் கைக்கு பொருள் வந்துருச்சு, சூப்பராக இருக்காக்கா அப்படின்னு சொல்கிற வரைக்கும் எல்லா விதமான சேதாரங்களுக்கும் நானே பொறுப்புங்க. சரிங்களா? உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் வாட்ஸ்அப்பில் இதை சம்மந்தமாக அனுப்பிச்சு நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். இந்த டிசைன் வந்து கேட்லாக் ப்ராடக்ட்டு. நீங்கள் வேணும் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து ஆர்டர் பண்ணி வர வச்சு உங்களுக்கு கொடுப்போம். சரிங்களா? ஸோ இது நீங்கள் புக் பண்ணிங்கன்னா ஃப்ரீ புக்கிங் தான் எடுப்போம். ஒரு 3 டேஸ் அல்லது 4 டேஸ் ஆகும் உங்களுக்கு நான் கொரியர் போடுறதுக்கு. சரிங்களா? அதனால் நீங்கள் என்னென்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு எனக்கு பேமெண்ட் பண்ணிங்கன்னா பேமெண்ட் பண்ணதுலேருந்து 3 நாளுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு கொரியரே போடுவேன். கொரியர் பண்ணி அடுத்த 2 தினம் 3 தினங்களில் உங்கள் வீட்டுக்கு கொரியர் வந்துடும். ஓகேங்களா? சரிங்க. இது சம்மந்தமாக வேறு ஏதாவது சந்தேகம்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி கிளியர் பண்ணிக்கோங்க. இதில் இன்னும் இருக்கக்கூடிய டிசைன்ஸ் முழுசாக பார்த்து உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்புங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு தேவைன்னா ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய நியூ அப்டேட்ஸ் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு வியூ ஆகும். ஸோ வளையல் மேலாக போட்டிருக்கேங்க. 2க்கு 4, 2க்கு 6, 2க்கு 8, 2க்கு 10 பிபிஸ் வளையல். ஸோ இதெல்லாமே நம்ம ஸ்ரீ சூர்யாஸ் கோல்டு கவரிங் சேனலில் லைவ் ப்ரோக்ராமில் மதியம் 3 மணிக்கு போயிட்டுருக்குங்க. ஸோ அதில் வந்து எண்டில் வந்து ஆஃபர், மெகா ஆஃபர் கொடுத்துருக்கேங்க. ஸோ அந்த வீடியோவை நாளைக்கும் 2க்கு 10 ப்ரோக்ராம் இருக்கும். வாய்ப்பு இருக்கவங்க அந்த 10 ப்ரோக்ராம் அட்டன் பண்ணி 2க்கு 10 ப்ரோக்ராமும் 2க்கு 2லேருந்து 0 பாயிண்ட் வரைக்கும் குழந்தைங்கள் வளையல் எல்லாத்தையும் அதுக்கு அடுத்த நாள் பண்ண போகிறேங்க. ஸோ 2 டேஸ் ப்ரோக்ராமாக நீங்கள் அட்டன் பண்ணி லாஸ்ட்டில் ட்விஸ்ட் வச்சுருக்கேன். ஸோ அதில் வரைக்கும் இருந்து அது என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி நீங்கள் கலந்துக்கிட்டிங்கன்னா நீங்களும் வின்னர்ஸ் ஆகலாங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி லைவ் ப்ரோக்ராம் அட்டன் பண்ணி லைவ் ப்ரோக்ராம் கடைசி வரைக்கும் கவனிச்சிங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு ட்விஸ்ட் இருக்குது, ப்ளஸ் கிஃப்ட் இருக்குங்க. ஸோ வாய்ப்பு இருக்கவங்க கலந்துக்கங்க. கலந்துட்டு நீங்களும் அந்த கிஃப்ட்டை பயனடைங்கள். நன்றி. மற்றும் ஒரு சூப்பரான பதிவில் சந்திக்கலாம். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த வாய்ப்பு கிடைக்கட்டும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்களையும் லைவ் ப்ரோக்ராமில் அட்டன் பண்ண சொல்லுங்கள். நன்றி. மற்றும் ஒரு சூப்பரான பதிவில் சந்திக்கலாம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வாழ்க வளமுடன்.